Tamilnadu வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் வைர விழா ஆண்டு கூட்டம் கீழக்கரையில் நடைபெற்றது. இதில் சென்னை, மதுரை, கோவை, திண்டுக்கல், தேனி, திருநெல்வேலி, திருவள்ளூர், கன்னியாகுமரி உள்ளிட்ட சுமார் முப்பத்தி எட்டு மாவட்டங்களைச் சேர்ந்த வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தமிழகம் முழுவதும் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும். வருவாய்த்துறை அலுவலர்களுக்கு பணித்தன்மை மற்றும் மேம்படுத்தப்பட்ட ஊதியமாக தனி ஊதியம் வழங்க வேண்டும். அரச ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் பங்களிப்பு ஓய்வூதியம் ரத்து செய்ய வேண்டும். சட்டமன்ற தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் போன்றவை இக்கூட்டத்தில் சிறப்பு தீர்மானமாக கொண்டு வரப்பட்டன. சென்னையில் இம்மாதம் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. அதில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்க உள்ளார். கோரிக்கைகள் விரைவில் நிறைவேற்றி தருவார் என்று நம்புகிறோம் என மாநில தலைவர் முருகையன் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை Tamilnadu வருவாய்த்துறை அலுவலர்கள் சங்கத்தின் மாவட்ட தலைவர் வட்டாட்சியர் பழனிக்குமார், செயலாளர் ஜமால் முகமது, பொருளாளர் செல்லப்பா, மாவட்ட இணை செயலாளர்கள் காசிநாதத்துறை. இந்த விழாவை மிக சிறப்பாக நடத்திய ராமநாதபுரம் மாவட்டத்தை மாநில மையம் வெகுவாக பாராட்டி வாழ்த்தி பேசினர்.
Tamilnadu வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் அறுபதாம் ஆண்டு வைர விழா ஆண்டு தொடக்கத்தை முன்னிட்டு வருகின்ற டிசம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு சென்னையிலே வருவாய்த்துறை அலுவலர்கள் ஆயிரக்கணக்கிலே கலந்து கொள்ளக்கூடிய மாநில மாநாடு என்பது சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கான தீர்மானங்களை இறுதி செய்யும் முகமாக இன்றைய தினம் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கீழக்கரையிலே முப்பத்தெட்டு மாவட்டங்களின் நிர்வாகிகளின் பங்களிப்போடு சிறப்பு மத்திய செயற்குழு என்பது எழுச்சியாக நடைபெற்று வருகிறது.